ஓம் சாய்ராம். சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 2 நாள் ப்ரோக்ராமுக்கு பாபா ரொம்ப அலங்காரம் பண்ணி வச்சுட்டாரு. சுற்றி வண்ண விளக்குகளால் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் ஜொலிக்கும். அதேமாதிரி வர்ற வழி எல்லாமே நம்ம டியூப்லைட்டு போட்டு வச்சாச்சு. மக்கள் வர்றதுக்கு ஃபுல்லாக அந்த தெரு முழுவதுமே டியூப்லைட்டால் அவ்வளோ அழகாக செட் பண்ணி ஜெகஜோதியாக இருக்கிறது. அப்பா ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த தெரு முழுக்கவே டியூப்லைட். இவரும் வண்ண விளக்குகளால் அவ்வளோ சந்தோஷமாக ஜொலி ஜொலிக்கிறார். ஏன்னா இன்றைக்கி சரஸ்வதி பூஜை, இன்றைக்கி ஈவினிங் குழந்தைங்களுக்கான எழுத்து அறிவித்தல் போட்டி, அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதே போல் பூக்களால் நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்மளால் முடிஞ்சது ரொம்ப எளிமையாகவும் செலவு இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் அழகாக கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இங்கே நம்ம துவாரகமாய சந்தோஷமாக நம்மளுடைய சாய் பக்தர்கள் இவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் நவராத்திரி முன்னிட்டு அம்மன் லக்ஷ்மியை உட்கார வச்சுருக்கிறாங்க. பாபா ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷமாக சிரிச்சின்னு இருக்கிறார். பாபாவோட மகா சமாதி தினத்துக்கான நம்மளால் முடிஞ்ச ஒரு ஏற்பாடு அப்பா பண்ணி வச்சுருக்கிறாரு. பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சந்தோஷமாக பூந்தோட்டம் மாதிரி அப்பா வச்சிருக்கிறார். நீங்கள் எல்லாரோட உங்களோட பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். இன்றைக்கி உங்கள் குழந்தைங்களோட பிரார்த்தனை சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு உங்கள் குழந்தைங்களோட பேர், நாளைக்கு பாபாவோட மகா சமாதி முன்னிட்டு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம் இது எல்லாமே நடக்கும். நீங்கள் எல்லாரும் வந்து இதில் கலந்து கொண்டு நம்மளுடைய அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறேன். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்க. கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டன் சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது சாய்ராம். கும்மிடிப்பூண்டி பூபாலன் நகர் சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. வாருங்கள், அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கும். ஓம் சாய்ராம்.